நாம் யாரிடத்தில் பங்குள்ளவர்களாக இருக்க வேண்டும்? ஏ. சபையாரிடம், பி. கிறிஸ்துவிடம், சி. குடும்பத்தாரிடம், டி. சாத்தானிடம். சரியான விடை பி. கிறிஸ்துவிடம். நாம் கிறிஸ்துவினிடத்தில் பெற்றுக்கொண்ட நம்பிக்கையை எப்படி பற்றி கொண்டிருக்க வேண்டும்? ஏ. முடிவு பரியந்தம், பி. சோதனையில், சி. சந்தோஷத்தில், டி. துக்கத்தில். சரியான விடை ஏ. முடிவு பரியந்தம். நம்முடைய இருதயத்தில் என்ன பிரவேசிக்க கூடாது? ஏ. அன்பு, பி. சந்தோஷம், சி. சமாதானம், டி. கடினம். சரியான விடை டி. கடினம். கேட்டவர்களில் கோபமூட்டினவர்கள் யார்? ஏ. கானானை அடைந்தவர்கள், பி. ரோமானியர்கள், சி. எகிப்திலிருந்து புறப்பட்டவர்கள், டி. தேவதூதர்கள். சரியான விடை சி. எகிப்திலிருந்து புறப்பட்டவர்கள். எகிப்திலிருந்து புறப்பட்டவர்களை வழி நடத்தியது யார்? ஏ. மோசே, பி. ஆரோன், சி. யோசுவா, டி. ஆபிரகாம். சரியான விடை ஏ. மோசே.